வணக்கம். Tamilan குரல் செய்திகளுடன் இணைந்திருப்பது தமிழ்வேந்தன். தலைப்பு செய்திகள். இந்திய உயர்ஸ்தானிகருடன் தமிழ் முற்போக்கு கூட்டணி சந்திப்பு. சனநாயக தமிழ் தேசிய கூட்டணியில் அங்கம் வகிக்கும் கட்சிகள் யாழ்ப்பாணத்தில் சந்திப்பு. இந்திய உதவித் திட்டத்தின் கீழ் யாழ் பல்கலைக்கழக மாணவர்களுக்கு ரூபா 30 லட்சம் நன்கொடை. India செல்லும் சனாதிபதி மீனவர் பிரச்சினை தொடர்பில் பேச வேண்டும், கிராமிய அமைப்புகளின் தலைவர் கோரிக்கை. விரிவான செய்திகள். தமிழ் முற்போக்கு கூட்டணிக்கும் இந்திய உயர்ஸ்தானிகருக்கும் இடையிலான சந்திப்பு ஒன்று இன்று நடைபெற்றுள்ளது. இந்திய உயர்ஸ்தானிகர் சந்தோஷ் ஜாவின் அழைப்பின் பேரில் இடம்பெற்ற இந்த சந்திப்பின் போது தமிழ் முற்போக்கு கூட்டணியின் தலைவர் மனோகணேசன், பிரதித் தலைவர்களான பழனி திகாம்பரம் மற்றும் வேலுசாமி ராதாகிருஷ்ணன் ஆகியோருடன் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் மயில்வாகனம் உதயகுமார் ஆகியோரும் கலந்து கொண்டனர். சனநாயக தமிழ் தேசிய கூட்டணியில் அங்கம் வகிக்கும் கட்சிகளின் கலந்துரையாடல் ஒன்று இன்று இடம்பெற்றது. இன்று பிற்பகல் யாழ்ப்பாணத்தில் உள்ள தனியார் விருந்தினர் விடுதி ஒன்றில் இந்த கலந்துரையாடல் இடம்பெற்றது. குறித்த கலந்துரையாடலில் தமிழீழ மக்கள் விடுதலைக் கழகத்தின் தலைவர் தர்மலிங்கம் சித்தார்த்தன், தமிழீழ விடுதலை இயக்கத்தின் தலைவர் செல்வம் அடைக்கலநாதன், ஈழ மக்கள் புரட்சிகர விடுதலை முன்னணியின் தலைவர் சுரேஷ் பிரேமச்சந்திரன், தமிழ்த் தேசிய கட்சியின் தலைவர் சட்டத்தரணி என் ஸ்ரீகாந்தா, சனநாயக போராளிகள் கட்சியின் தலைவர் வேந்தன், தமிழ் ஈழ விடுதலை இயக்கத்தின் பொதுச் செயலாளரும் நாடாளுமன்ற உறுப்பினர் கோவிந்தன் கருணாகரன், ஊடகப் பேச்சாளர் குருசாமி சுரேந்திரன், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சிவசக்தி ஆனந்தன், ஜனநாயக போராளிகள் கட்சியின் ஊடகப் பேச்சாளர் துளசி உள்ளிட்டவர்கள் கலந்து கொண்டுள்ளனர். இலங்கையின் வடக்கு கிழக்கு பிராந்திய பல்கலைக்கழகங்களில் பயிலும் பொருளாதார ரீதியில் பின்தங்கிய மாணவர்களுக்கு இந்திய அரசாங்கத்தினால் வழங்கப்படும் கல்விக்கான நிதியுதவி திட்டத்தின் கீழ் யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தைச் சேர்ந்த மாணவர்களுக்கான புலமைப்பரிசில் உதவித்தொகை வழங்கும் நிகழ்வு இன்று புதன்கிழமை இடம்பெற்றது. இந்திய அரசாங்கத்தின் உதவித் திட்டத்தின் கீழ் யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் அனைத்து பீடங்களிலும் இருந்தும் சுமார் 100 மாணவர்கள் இதற்காக தெரிவு செய்யப்பட்டுள்ளனர். இத்திட்டத்துக்கான ரூபா 30 லட்சம் இன்று யாழ்ப்பாண பல்கலைக்கழக துணைவேந்தரிடம் கையளிக்கப்பட்டது. யாழ்ப்பாணத்தில் உள்ள இந்திய தூதரகத்தின் துணை தூதுவர் ஸ்ரீ சாய்முரளி இந்த நிகழ்வில் கலந்து கொண்டு உதவித்தொகைக்கான காசோலையை கையளித்தார். இந்திய தூதரகத்தின் கல்வி மற்றும் கலாச்சார விவகாரங்களுக்கான பிரதி துணை தூதுவர் ஸ்ரீ கே. நாகராஜன் மற்றும் பல்கலைக்கழகத்தின் பீடாதிபதிகள், அதிகாரிகள், மாணவர் ஒன்றிய பிரதிநிதிகள், பயன்பெறும் மாணவர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர். இத்திட்டத்தின் கீழ் தெரிவு செய்யப்பட்டுள்ள கிழக்கு பல்கலைக்கழக மாணவர்களுக்கான புலமை பரிசில் வழங்கும் நிகழ்வு வந்தாறுமூலையிலுள்ள கிழக்கு பல்கலைக்கழக நிர்வாகக் கட்டத்தில் அடுத்த வாரம் நடைபெறவுள்ளது. India செல்ல உள்ள சனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க India எல்லை தாண்டிய மீனவர்கள் தொடர்பில் பேச வேண்டும் என யாழ் மாவட்ட கிராமிய கடற்தொழிலாளர் சங்கத்தின் தலைவர் செல்லத்துரை நற்குணம் கோரிக்கை முன்வைத்தார்.
இன்று புதன்கிழமை யாழ் மாவட்ட கடற்தொழிலாளர் கூட்டுறவு சங்கத்தில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். அவர் மேலும் தெரிவிக்கையில், India எல்லை தாண்டிய மீனவர்களின் வருகையினால் வடபகுதி மீனவர்கள் பாரிய இன்னல்களுக்கு முகம் கொடுத்து வருகின்றனர். கடந்த அரசாங்கத்தில் மீனவ சமூகம் முன்வைத்த கோரிக்கைக்கு இணங்க India மீனவர்களின் அத்துமீறல் ஓரளவேனும் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டுவரப்பட்ட நிலையில் பலர் கைது செய்யப்பட்டனர். இந்நிலையில் புதிய சனாதிபதி அனுரகுமார பதவி ஏற்றுள்ள நிலையில் எமது மீனவர்கள் பிரச்சினை தொடர்பில் India பிரதமருடன் பேச்சுவார்த்தைகளை நடாத்தி நிரந்தர தீர்வினை பெற்றுத்தர முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும். அத்தோடு வடமாகாணத்தில் இடம்பெறும் உள்ளூர் சட்டவிரோத மீன்பிடி நடவடிக்கைகளை தடுத்து நிறுத்துவதோடு சம்பந்தப்பட்டவர்களை சட்டத்தின் முன் நிறுத்த வேண்டும். ஆகவே எல்லை தாண்டிய இந்திய மீனவர்களினால் தொடர்ச்சியாக பாதிக்கப்பட்டு வரும் வடபகுதி மீனவர்களின் பிரச்சினைகள் தொடர்பில் புதிய சனாதிபதி உரிய நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் எனவும் அவர் தெரிவித்தார். இத்துடன் இன்றைய செய்திகள் அனைத்தும் நிறைவு பெறுகின்றன. நன்றி, வணக்கம். தருவது நாங்கள், தீர்மானிப்பது நீங்கள்.